வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை. ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு துன்பம் துயரம் இருக்கும். அதை நீக்கிறதுக்கு கடவுள் நமக்கு கண்டிப்பாக அவ்வப்போது சில அற்புதமான கிரக சேர்க்கைகளையும் அதை சரியாக பயன்படுத்தி வெற்றி அடைவதற்கான வாய்ப்பையும் தருவார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை 18 வருஷத்துக்கு பிறகு நடக்குது. அந்த கிரக சேர்க்கையை பத்தியும், அது நம்ம என்னைக்கு நடக்குது, அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும், எந்த விஷயங்களில் நமக்கு வெற்றி கிடைக்கும், எந்த தடை நீக்கப்படும், எந்த தாமதங்கள் குறையும், நீண்ட கால துன்பம் துயரம் நீங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற டீட்டெயிலை நம்ம எல்லாமே பார்க்க போறோம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. ஏன்னா நீங்க இப்போ கொடுக்கக்கூடிய அந்த ஆதரவு தான் நிறைய வீடியோக்களை, அரிய கிரக சேர்க்கைகளை, அற்புதமான தீர்வுகளை சொல்றதுக்கு எனக்கு பெரிய உத்வேகமாக இருக்கு. இந்த வீடியோவை நீங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணணும்னு விரும்புறீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் வழியாக, வாட்ஸ்அப் குரூப் வழியா பண்ணலாம். ஃபேஸ்புக்ல ஃபேஸ்புக் குரூப்லயும் நீங்க ஷேர் பண்ணலாம். ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் போன்ற எல்லா சோசியல் மீடியா வழியாகவும் வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக நீங்க ஷேர் பண்ணவும் முடியும். இந்த காலங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கணும், உங்களுக்கு இந்த வழிபாட்டு முறை முழுமையான தீர்வை தரணும் அப்படிங்கிறதுக்காக வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிடுங்கள். மகாலட்சுமியின் அனுகிரகம் தான் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் 16 செல்வங்களையும் வாழ்க்கையில ஒருத்தருக்கு அள்ளி அள்ளி தரக்கூடியது. அப்படிப்பட்ட தாய் மகாலட்சுமியை அனுதினமும் வழிபாடு செய்யும் பொழுது செல்வ செழிப்பான வாழ்க்கையும், தடையை நீக்கிய வாழ்க்கையும், ஞானம் பெற்ற வாழ்க்கையும் நமக்கு எப்பொழுதும் அமையும். கும்ப ராசியில ராகு ஏற்கனவே இருக்கிறார். அந்த ராகுவோடு சந்திரன் இணைவு பெறும் பொழுது குருவின் பார்வை ஏற்கனவே கும்பராசிக்கு இருப்பதாலும், கும்ப ராசி என்பது சனியின் வீடாக இருப்பதால் அந்த அற்புதமான சந்திரன் சேர்க்கை ஆகும் அந்த நாளில் சந்திரன், குரு, ராகு, சனி இந்த 4 கிரகங்களுக்கான தொடர்பும் சேர்க்கையும் ஏற்படுது. அப்படிப்பட்ட இந்த சேர்க்கை நடைபெறும் அந்த நாளில் சந்திர கிரகணம் நிகழ்கிறது. இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி பௌர்ணமியான ஞாயிற்றுக்கிழமையில தான் இந்த அற்புதமான கிரக சேர்க்கை நடக்குது. சரி, சந்திர கிரகணம் அப்படின்னாலே தோஷம் தானே அப்படிங்களா? எல்லா விதமான நாளும், எல்லா விதமான நிகழ்வுகள், எல்லா விதமான கிரக சேர்க்கையும் பல ரகசிய வழிபாடுகளை, பல ரகசிய தீர்வுகளை நமக்கு தரக்கூடியது. நம்மளுடைய இந்து மதத்தில் எந்த ஒரு கிரக சேர்க்கையும் சரி, எந்த ஒரு நாளும் ஏதாவது ஒரு விசேஷத்தை குறிக்கக்கூடிய நாளாக இருக்கும். நம்ம நிறைய பேர் செவ்வாய்க்கிழமையை நம்ம ஒதுக்கி வைக்கிறது உண்டு. ஆனா தமிழ்நாட்டை தவிர பிற எல்லா மாநிலத்திலையும் செவ்வாய் என்பது மங்களகரமான நாள். ஏன்னா மங்கள்யான் அப்படின்னாலே செவ்வாய். அந்த செவ்வாய்க்கான நாள் தான் பெரிய அளவிலான வெற்றியை தரும்னு வட இந்தியர்கள்ல இருந்து எல்லாரும் நம்புறாங்க. தமிழகத்துல மட்டும் தவறான ஒரு கருத்து இருக்கு, செவ்வாயா வெறுவாயா அப்படின்னு சொல்லி. இந்த எதுகை மோனை போட்டு பேசியே நிறைய நல்ல விஷயங்களை நம்ம தவிர்த்து விடுறோம். அப்படிதான் இந்த சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் போன்றவை நிகழும் நாளை கண்டு நம்ம பயப்படுறது. இந்த சந்திர கிரகணம் நிகழும் நாள்ல யோகிகள், சித்தர்கள், ஞானிகள், மத குருமார்கள், ஆன்மீக பெரியவர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், ஜோதிடர்கள் எல்லாருமே ஒரு புதிதாக ஒரு மந்திரத்தை நம்ம உச்சாடனம் செய்யணும், ஒரு மந்திர பிரயோகம் செய்யணும், ஒரு ஏதாவது ஒரு விதமான மந்திரங்களை கற்றுக்கொள்ளணும், ஒரு கலையை நம்ம பரிசோதிக்கணும், ஒரு யோகத்தை நம்ம செய்யணும். பல அற்புதங்களை சித்தர்கள் யோகிகள் செய்ததும் இந்த கிரகண நாளில் தான். ஏன்னா கிரகண நாளில் தான் ராகுவும் கேதுவும் மிக மிக வலிமையாக இருப்பார்கள், சக்தியோடு இருப்பார்கள். இந்த ராகு கேது தான் எந்த விதமான வழிபாட்டு முறையையும் ரகசிய வழிபாடு முறை, தீராத சிக்கல்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு கிரகம். அதனாலதான் ராகு கேது ஜாதகத்துல இருக்கிற இடத்தை வச்சு நிறைய தடைகளை நம்ம ஜோதிடத்துல சொல்றோம். இப்ப ராகு ராசியில அல்லது லக்னத்துல இருக்கு, அல்லது நம்மளோட ஜாதகத்துல 7ஆம் இடத்துல ராகு அல்லது கேது இருக்கிறது, 8ஆம் இடத்தில் ராகு அல்லது கேது. கிரக சேர்க்கையில பாத்தீங்கன்னா குரு ராகு சேர்ந்திருக்கிறது, குரு கேது சேர்ந்திருப்பது, சுக்கிரன் ராகு அல்லது சுக்கிரன் கேது இணைவு பெற்றிருப்பது, சனியோடு ராகு சேர்ந்திருக்கிறது, சனியோடு கேது சேர்ந்திருப்பது, சூரியன் செவ்வாய் இணைவு பெற்றிருப்பது, சூரியன் சுக்கிரன் உங்க ஜாதகத்துல ஒரே கட்டத்துல இருக்கு. இந்த மாதிரி கட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள்லாம் ராகு கேது பரிகாரம் தான் அவர்களுக்கான வெற்றியை தரும். இது எதை பாதிக்கும் அப்படின்னா உங்களோட பொருளாதார வளர்ச்சியை பாதிக்கும். உங்க தொழில் வியாபாரத்துல பெரிய வளர்ச்சி இருக்காது, மந்தமாவே எப்பவும் இருக்கும். பல தசாபுத்திகள் மாறும், பல கிரக சேர்க்கைகள் மாறும். ஆனா நம்ம வாழ்க்கையில பெரிய வெற்றியே கிடைக்காது. நமக்கு வேலையில நிரந்தரம் இருக்காது, அல்லது வேலையே கிடைக்காம இருக்கலாம். கடனின் அளவு எப்பவுமே கழுத்தை நெரிச்சிட்டே இருக்கும். நம்ம கடன் இல்லாத வாழ்க்கை நமக்கு அமையவே அமையாதோ அப்படின்னு சலிச்சுக்கிற காலம்லாம் உண்டு. அதுக்கெல்லாமே காரணம் இந்த ராகுவும் கேதுவும் தான். இந்த ராகு கேதுகள் வலிமையோடு சந்தோஷமாக மன மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய நாளான இந்த சந்திர கிரகண நாளில் பௌர்ணமி தினத்தில் இந்த 4 கிரக சேர்க்கை வரும் நாளில் செய்யும் வழிபாடும் பிரார்த்தனையும் எல்லா விதமான தடைகளையும் நீக்கும். இந்த ராகு கேது தான் திருமண தடையை பெரிய அளவுல ஒருத்தருக்கு தருது. திருமண வாழ்க்கையில சிக்கல், எப்ப பார்த்தாலும் கணவன் மனைவியோடு சண்டை சச்சரவு தொடர்ந்து இருக்கு, பிரிஞ்சிடலாமான்னு நினைக்கிறோம், அல்லது பிரிஞ்சுதான் இருக்கிறோம், விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்துல நடக்குது, அந்த கோர்ட்டு கேஸ் எனக்கு சாதகமா தீர்வு வருமா, எனக்கு இரண்டாவது திருமணம் அமையுமா, முதல் திருமணம் ஏதோ ஒரு காரணத்துல ரத்தாயிடுச்சு போன்ற எல்லா விஷயமான தடைகளையும் உங்களுக்கு நிவர்த்தி செய்வதற்கு இந்த செப்டம்பர் 7ஆம் தேதி விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமையில் நான் சொல்லக்கூடிய வழிபாடும் பிரார்த்தனையும் உங்களுக்கு உறுதியான மாற்றத்தை, உறுதியான வளர்ச்சியை, உறுதியான முன்னேற்றத்தை, உங்களுக்கு அருமையான ஏற்றத்தை உடனடியாக தரும் உன்னதமான வழிபாடு. முதல்ல திருமண தடை, திருமண வாழ்க்கையில் சிக்கல், கணவன் மனைவி சண்டை, கணவன் மனைவி பிரிந்து வாழ்வது, விவாகரத்து வழக்கில் நமக்கு தீர்வு வேணும்னு நினைக்கிறது, அல்லது இரண்டாவது திருமணம் நடக்கணும்னு எதிர்பார்க்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இப்ப நான் சொல்லக்கூடிய பரிகாரம் இது. செப்டம்பர் 7ஆம் தேதி நீங்க ஞாயிற்றுக்கிழமையான விடுமுறை நாள்ல செய்ய போறீங்க.
இந்த பரிகாரத்துக்கு பெயர் சுயம் வர கலா பார்வதி ஹோமம். திருமண தடைக்கான கடைசி பரிகாரமாகவும் 100% தீர்வை தரும் பரிகாரமாகவும், ஏற்கனவே நான் எந்த கோவில்ல என்ன பரிகாரம் செஞ்சிருந்தாலும் சரி, அதாவது திருப்பாம்புரம், காளஹஸ்தி, திருமணம்சேரி அல்லது திருப்பைஞ்சிலி, கொடுமுடி, பவானி, ராமேஸ்வரம் போன்ற ஆலயத்திலெல்லாம் பரிகாரம் செஞ்சோம், வாழை மரத்துக்கு, ஆலமரத்துக்கு, அரச மரத்துக்கு தாலி கட்டி வெட்டணும் அல்லது தாலி கட்டணும் போன்ற எந்த பரிகாரம் செஞ்சிருந்தாலும் உங்களுக்கு திருமண தடை இன்னும் நீங்களைனா இதுதான் கடைசி பரிகாரம். ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட கடைசி பரிகாரமாகவும் இதுவரைக்கும் லட்சம் பேருக்கு மேல திருமண தடையை நீக்கிய பரிகாரம் தான் சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த ஹோமத்தை முத முதல்ல யார் செஞ்சாங்கன்னு தெரியுமா? இந்த ஹோமத்தை முதல்ல செஞ்சது கடவுளில் தாய் பார்வதி தேவி தான். பரமேஸ்வரனான சிவபெருமானை திருமணம் செய்து கொள்வதற்காக செஞ்சாங்க. அவங்க உச்சரித்த மந்திரத்தை தான் மூல மந்திரமாக கொண்டு இந்த ஹோமம் செய்வது இன்னைக்கும் பின்பற்றக்கூடிய ஒரு மரபு. அதனாலதான் இந்த ஹோமம் இவ்வளவு சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது. உங்க ஜாதகத்துல தாரதோஷம், கலத்திர தோஷம், சர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், புனர்ப்பு தோஷம் எது இருந்தாலும் இந்த ஹோமத்தை மட்டும் நீங்க செஞ்சுக்கிங்க. ஏன்னா இதான் கடைசி பரிகாரம். அப்ப இது உங்களுக்கான திருமண தடையையும் திருமண வாழ்க்கையிலிருந்து எல்லா விதமான சிக்கலையும் சரி செய்யும். இந்த ஹோமம் எங்கே செய்வது விசேஷம் அப்படின்னா, கலத்திர காரகன்னா 12 ராசிக்குமே கலத்திரம்னு சொல்லக்கூடிய கல்யாணத்தை குறிக்கும் காரக கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன். சுக்கிரனோட அதிபதி தான் கடவுளில் தாய் மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமியின் ஆலயத்தில் இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் செய்யும் பொழுது உங்களுக்கான திருமண தடை நீங்கும். இந்த ஆலயம் எங்கே இருக்கு, இந்த ஆலயத்தின் பெயர் என்ன அப்படின்னா, உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல தான் இந்த செப்டம்பர் 7ஆம் தேதி பௌர்ணமியில இந்த ஹோமம் நடைபெற இருக்கிறது. இது சேலம் மாவட்டம் தலைவாசல்ல இருக்கு. சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து செல்லும் பொழுது 60 கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னை, விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், விருதாச்சலம் போன்ற பகுதியிலிருந்து வரவங்களுக்கெல்லாம் கள்ளக்குறிச்சியிலிருந்து பார்க்கும்போது 30 கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தில் அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் கருவறையில் ஒன்றாக காட்சி தரக்கூடிய ஒரு உலகின் முதல் ஆலயம். இந்த ஆலயம் பக்தர்களால் 52வது சக்தி பீடமாக கருதப்படக்கூடிய ஒரு உன்னதமான உலக பிரசித்தி பெற்ற ஆலயம். இந்த ஆலயத்தில் செப்டம்பர் 7ஆம் தேதி இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஆலயத்திலிருந்து நமக்கு சொல்லியிருக்கிற தகவல் என்னன்னா, முன்பதிவு செஞ்சுட்டு வரணும். ஏன்னா குறிப்பிட்ட அளவுக்கு தான் அங்க இடவசதி இருக்கிறதுனால குறிப்பிட்ட அளவுக்கு மேல அனுமதி எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால இப்பவே ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிடுங்க. இந்த ஆலயத்தின் சிறப்புங்கிறது அஷ்டலட்சுமி நவகிரகமும் கருவறையில இருக்கிறது ஒண்ணு. இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, ஹோம குண்டம் அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் பார்க்கும்படி கருவறைக்கு எதிரிலேயே தான் ஹோம குண்டம் அமைப்பாங்க. அந்த ஹோம குண்டத்தை சுத்தி சம்பந்தப்பட்ட நபர்களை அமர வைத்து அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் பார்க்கும்படிதான் உங்களை அமர வைப்பதால் அவர்களின் பார்வையிலேயே இந்த ஹோமம் நடைபெறும். நமக்கு திருமண தடைக்காக குருவோ ராகுவோ கேதுவோ சனியோ சுக்கிரனோ சூரியனோ செவ்வாயோ எந்த கிரகங்களினால் தோஷம் இருந்தாலும் அந்த தோஷம் இங்கே ஹோம குண்டத்தையும் உங்களையும் நவகிரகம் பார்ப்பதால் நீக்கப்பட்டு உங்களுக்கு நவகிரகங்களின் நல்லாசி கிடைக்கும் அப்படிங்கிறத இங்கே அனுபவமாக இருக்கக்கூடிய உண்மை. அதனாலதான் இங்கே கலந்து கொள்ளும் நபர்களுக்கு திருமண தடை உடனடியாக நீங்கிறது, திருமண வாழ்க்கையில் அந்த சிக்கல் சரியாயிடுது. சம்பந்தப்பட்ட நபர் நேரில் வந்து அமர்ந்து கலந்து கொள்ளும் பொழுது அவர்களுக்கு மகாலட்சுமி சூடிய மகாலட்சுமி மாலை அணிவிக்கப்பட்டு ஹோமத்துல உட்கார வைப்பாங்க. அப்ப மகாலட்சுமி மாலை கிடைக்கும் பொழுது, களத்திரக்காரகனான சுக்கிரனின் மாலை கிடைக்கும் பொழுது கல்யாண மாலைன்னு சொல்லக்கூடிய மணமாலை, திருமண மாலை விரைவாக அமையும் என்பதும் ஐதீகம். இது மட்டும் இல்லாம இங்கே உங்களுக்கு மங்கள அச்சதைன்னு சொல்லக்கூடிய மங்கள அரிசி உங்களுக்கு வழங்கப்படும். அப்ப லட்சுமியின் கையால் உங்களுக்கு அச்சதை போடும் பொழுது உறுதியாக உங்களுக்கு நிச்சயமாக விரைவாக உங்களுக்கு திருமண ஆசி கிடைக்கும். இந்த பௌர்ணமி தினத்தில் சந்திர கிரகணம் இரவு தொடங்குது. அன்னைக்கு காலையில ராகு கேது மகிழ்ச்சியாக மிக சந்தோஷமாக ரொம்ப சக்தியோட இருப்பாங்கிறோம். அப்ப அந்த நாளில் செய்யும் வழிபாடும் விசேஷம். இந்த ஆலயத்துல இன்னொரு சிறப்பு, சூரிய கிரகண சந்திர கிரகணத்தின் போது இந்த கோவிலின் நடை சாத்தப்படாது. ஏன்னா நவ கிரகங்களும் கருவறையில அஷ்டலட்சுமியோடு இருப்பதால் இங்கே காளகஸ்தி போலவே இங்கேயும் கிரகணத்தின் போது நடை சாத்தப்படுவது கிடையாது. அப்படிப்பட்ட விசேஷமான இந்த ஆலயத்தில் நம்ம எல்லோருமே செப்டம்பர் 7ஆம் தேதி நேரில் சந்திக்கலாம். நானே இந்த ஹோமத்தை நடத்தி வைக்க வர அந்த வழிபாட்டிலையும் நான் கலந்து கொள்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் அன்னைக்கு நேரில் என்னை சந்திக்கும் பொழுது நீங்க கேட்டு தெளிவும் பெறலாம். கடன் இருப்பவர்கள் அல்லது தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி இல்லை, கொடுத்த பணம் வரல, என்னோட பொருளாதாரம் பெரிய அளவுல நலிஞ்சிருக்கு, எனக்கு பதவி உயர்வு கிடைக்கல அல்லது எனக்கு வேலை கிடைக்கல, தொலைஞ்ச பொருள் திரும்ப கிடைக்கலங்கிறவங்க எல்லாம் இந்த ஆலயத்துல செப்டம்பர் 7ஆம் தேதி மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்யும். இந்த தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்வது உங்களுக்கான கடனை நிவர்த்தி செய்வது மட்டுமில்லாமல் கடனை கட்டுவதற்கான நிதி ஆதாரத்தையும் அதற்கான வழியையும் இங்கே அஷ்டலட்சுமி உங்களுக்கு காண்பிப்பார். அதே போலதான் தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி இல்லை அப்படின்னாலே என்ன, உங்களுக்கு பண வரவு சரியா இல்லை, வியாபாரம் சரியா நடக்கல, தொழில் சரியா நடக்கல. அப்ப பணத்தை குறிக்கக்கூடிய செல்வத்தை தரக்கூடிய அஷ்டலட்சுமியின் ஆலயத்தில் நீங்கள் தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கான பண வரவு அதிகரிக்கும். உங்களுக்கு சொத்து வரல, முன்னோர்களோட ப்ராப்பர்ட்டி வரல, அல்லது ஜாமீன் கேரண்டி போட்டு சிக்கியிருக்கிறோம் அப்படின்னா இது எல்லாமே சரியாயிடும். தொலைந்த பொருள் கிடைப்பதற்கும் இங்கே ஆதிலட்சுமி வழிபாடு செய்யலாம் தேங்காய் தீபம் போட்டு. இப்போ உங்க ஜாதகத்துல ராகுவோட சூரியன் சேர்ந்திருக்கு அப்படின்னா நீங்க இந்த தேங்காய் தீபம் போடும் பொழுது பச்சரிசியை தட்டுல பரப்பி வச்சு அது மேல அந்த தேங்காய் வச்சு தீபம் போட்டு வழிபாடு செய்யலாம். உங்க ஜாதகத்துல ராகுவோட செவ்வாய் சேர்ந்திருக்கு அப்படின்னா நீங்க சிகப்பு நிற திரியால் இந்த தேங்காய் தீபம் போடுவது விசேஷம். சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்திருக்குங்க என் ஜாதகத்துல அப்படின்னா நீங்க இந்த தேங்காய் தீபத்தோடு ஒரு தாமரை மலரை வச்சு அந்த தாமரை மலர்ல ஒரு 6 ரூபாய் சில்லறை காசை போட்டு வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கான தடைகள் எல்லாமே நீக்கப்படும். ஒருவேளை உங்க ஜாதகத்துல ராகுவோட குரு இணைவு பெற்றிருக்குங்க அப்படின்னா நீங்க வந்து பித்தளை தட்டுல அரிசி பரப்பி அதன் மீது தேங்காய் வைத்து தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க. இன்னும் பர்ஃபெக்டா நான் வழிபாடு செய்யணுங்க அப்படின்னா உங்களோட ஜாதகத்துல ராகுவும் ராகுவோடு இணைந்திருக்கிற கிரகம் அல்லது ராகு இருக்கிற வீட்டோட அதிபதி எந்த நட்சத்திரத்துல இருக்காங்கிறத பார்த்து அதற்கு ஏற்ற மாதிரி நீங்க இந்த தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவிலான வெற்றி கிடைக்கும். தடைகள் உடனடியாக நீக்கப்படும். இந்த சந்திர கிரகண நாளில் தான் சித்தர்கள் யோகிகள் எல்லாமே பல்வேறு விதமான சூட்சும வழிபாடுகளை செஞ்சிருக்காங்க. நவபாசன சிலையை போகர் செய்ய தொடங்கிய நாளும் இந்த சந்திர கிரகண நாளே. இந்த அற்புதமான சந்திர கிரகண நாள் விடுமுறை நாள்ல வருவதால் இந்த நாளை தவற விடாதீர்கள். எல்லா விதமான சிக்கலுக்கும் அஷ்டலட்சுமியின் ஆசீர்வாதம் நமக்கு வேணும். ஏன்னா 16 செல்வங்களையும் குறைவில்லாமல் தரக்கூடியவர் அஷ்டலட்சுமி தான், மகாலட்சுமி தான். அப்ப அஷ்ட ஐஸ்வர்யங்களும் 16 செல்வங்களும் எனக்கு வேணும்னு நினைக்கக்கூடிய எல்லாருமே பௌர்ணமி தினத்தில், அதுவும் இந்த சந்திர கிரகண நாளில் நடை சாத்தப்படாத இந்த அற்புத ஆலயத்தில், எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கே மகாலட்சுமியின் கட்டுப்பாட்டுல தான் நவகிரகம் இருக்கு. அப்ப கண்டிப்பாக இந்த கிரகண நாளில் செய்யும் வழிபாடு உங்களுக்கு பெரிய அளவிலான வெற்றியை தரும். இந்த ரகசிய சூட்சும வழிபாட்டை செய்ய தவறாதீர்கள். நீங்க எந்த ராசியில் இருந்தாலும் சரி, மறுபடியும் சொல்றேன், உங்க ஜாதகத்துல உங்களோட லக்னத்துல ராகு அல்லது கேது இருக்கலாம், அல்லது ராசியில ராகுவோ கேதுவோ இணைந்திருப்பது, 7ஆம் இடத்தில் ராகு அல்லது கேது இருப்பது, 8ஆம் இடத்தில் ராகு அல்லது கேது இருப்பது, அல்லது குருவோடு ராகு சேர்ந்திருக்கிறது, சுக்கிரனோடு ராகு, குருவோடு கேது, சுக்கிரனோடு கேது, சனியோடு ராகு அல்லது சனியோடு கேது, ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் சேர்ந்திருப்பது அல்லது சூரியன் சுக்கிரன் ஒரே கட்டத்தில் இருப்பது, இது போல ஜாதகம் இருப்பவர்களுக்கும் ராகு கேது தோஷம் உள்ளவர்களுக்கு சர்ப்ப தோஷம் உள்ளவர்களுக்கு இந்த நாள் செய்யும் வழிபாடு பெரிய அளவிலான வெற்றியை தரும். ஏற்கனவே திருமணம் வந்து மண்டபம் பேசி ஜவுளி எடுத்து பத்திரிக்கை அடிச்சு நின்றுக்குன்னா கூட அவர்கள் கூட கவலையே படாதீங்க, இந்த ஹோமத்துல கலந்துங்க. இது ரெண்டாவது திருமணத்துக்கு காத்திருக்கிறவங்களுக்கு நான் பர்சனலா சொல்ற ஹோமமே இதுதான். அப்ப இந்த ஹோமத்துல நீங்க கலந்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு இரண்டாவது திருமணம் கண்டிப்பாக விரைவாக மனதுக்கு பிடித்த வரன் உறுதியாக அமையும். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சுடுங்க. இந்த ஆலயத்துக்கு வர வழி தகவல்கள் வேணும், கூகுள் மேப் லொகேஷன் வேணும், எதுனாலுமே இந்த ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டினாலே உங்களுக்கு ஆலயத்திலிருந்து முழுமையான தகவல்களை உங்களுக்கு தெரிவிப்பாங்க. இதே போல் சிறந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் ஒரு முறை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.